இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய ராசி கடக ராசியாகும். கடக ராசியினுடைய அதிபதி சந்திர பகவானாகும். கடக ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்கள் ஆகிய 9 நட்சத்திர பாதங்கள் உள்ளடக்கியது கடகராசியாகும். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய அற்புதமான வருடம் என்று குறிப்பிடலாம். ஏனென்றால் கடந்த 2.5 வருடங்களாக உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் அதிகப்படியான பிரச்சனைகளையும் கடுமையான உளைச்சல்களையும் தேவையற்ற பணம் சார்ந்த நெருக்கடிகள், இளம் வயதினருக்கு கூட உடல் உபாதைகளால் அடிக்கடி மருத்துவம் சார்ந்த செலவினங்கள், எந்த செயல்கள் செய்தாலும் அதில் விரக்தியும் தோல்விகளுமே உங்களுக்கு மிக அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். இது போன்ற கஷ்டங்கள் இந்த வருடம் நிச்சயம் விலகும். ஏனென்றால் பெரும் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய அஷ்டமச்சனியிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடுவதே மிகவும் சிறப்பாகும். சனி பகவான் இதுவரை அஷ்டமஸ்தானத்திலிருந்து உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் தேவையற்ற கோர்ட் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், சில அவமானங்கள், அதிகப்படியான மன உளைச்சல்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அது போன்ற சிக்கல்கள் இந்த வருடம் முழுமையாக விலகும். உங்களது 11ஆம் இடத்திலிருந்த குரு பகவான் இனி உங்களது 12ஆம் இடமான சுபவிரயஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடத்திற்கே அதிகப்படியான நன்மைகளை ஏற்படுத்துவார். அந்த வகையில் குரு பகவானுடைய அற்புதமான பார்வை உங்களது 4ஆம் இடமான வீடு வாகனஸ்தானத்தின் மேல் பதிவதும் சுபவிரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் இந்த வருடம் உங்களுக்கு புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் அல்லது புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பழைய வீட்டுகளை புனரமைக்கக்கூடிய நல்ல சூழல்களும் உருவாகும். உங்கள் பணம் தேவையற்ற விரயங்களாகாமல் சுப விரயமாகக்கூடிய நல்ல சூழல்கள் உருவாகும். சுப விரயம் என்றால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த முன்னேற்பாடுகளும், நெடுநாட்களாக வீட்டில் சுபகாரியம் நடைபெறாதவர்களுக்கு வீட்டில் சுபகாரியம் நடைபெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் என்று நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இதுவரை தோல்வி முகங்களே உங்களுக்கு மிகவும் அதிகமாக இருந்திருக்கும். எந்த செயல்கள் செய்தாலும் அதில் பிரச்சனை, தலைவலி என்று ஓயாத சிக்கல்களை அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். இந்த வருடம் அது போன்ற சூழல்கள் நிச்சயம் மாறும். குடும்பம் ரீதியாக இருந்த சில பின்னடைவுகள், மன வருத்தங்கள், சில பிரிவினைகள் நிச்சயம் அகலும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் பரஸ்பரமான அன்புகளும் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல சிறப்பான சூழல்களும் உருவாகும். குடும்பத்தை பற்றின ஓயாத கவலைகள் நீங்கி குடும்பத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல சாதகமான வெற்றிகளும் உயர்வுகளும் உருவாகும். நெடுநாட்களாக குடும்பத்தில் நடைபெறாமல் இருந்த சில முக்கிய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கேற்ற பணபலங்கள் உங்களுக்கு கிட்டக்கூடிய சாதகமான சூழல்களும் மிக அதிகம்.
கல்வி பயிலக்கூடிய கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை கல்வி ரீதியாக அஷ்டம சனியினால் அதிகப்படியான தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கலாம். நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகள் கூட உடல் உபாதைகளால் முக்கியமான தேர்வுகளில் சற்று பின்னடைவை சந்தித்திருக்க வேண்டிய சூழ்நிலைகளும், பட்டப்படிப்பு சார்ந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் கல்வி ரீதியாக ஒரு சுணக்கங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டிய கசப்பான சம்பவங்களும் உங்களுக்கு நிகழ்ந்திருக்கலாம். அதுபோன்ற சிக்கல்கள் இனி நீங்கும். கல்வியில் நல்ல ஆளுமையுடன் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும், சில தோல்விகள் நீங்கி வெற்றிகள் கல்வி ரீதியாக பெறக்கூடிய சிறப்பான சூழல்களும் உருவாகும். அதே போல விளையாட்டு சார்ந்த போட்டிகளில் அதிகம் விருப்பமுடைய மாணவர்கள் தைரியமாக இனி கலந்து கொள்ளலாம். விளையாட்டில் நல்ல முன்னிலையில் பெறக்கூடிய வாய்ப்புகளும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் உங்களுக்கு உருவாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை சுயதொழில் ரீதியாக இந்த வருடம் நிச்சயம் நல்ல வளர்ச்சிகளையும் பல நல்ல திருப்பங்களும் உங்களுக்கு கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களது வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் வலிமையாக இனி சஞ்சாரம் செய்ய போவதினால் வார்த்தையில் சற்று கனிவும் அக்கறையும் மிக அவசியமாகும். மனதில் ஒன்று நினைத்து நீங்கள் யதார்த்தமாக பேசலாம். ஆனால் பிறரிடம் அந்த வார்த்தைகள் தவறாக பிரயோகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேச்சில் யதார்த்தமாக பேசுகிறீர்கள் என்று சில தேவையற்ற விஷயங்களை பேசுவதனால் நல்ல வாய்ப்புகள் கூட சிலருடைய கோபங்களால் பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. கேது என்றாலே துண்டித்தலாகும். அதனால் பேச்சில் வெட்டி பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். முடிந்தவரை தேவையற்ற விஷயங்களை பேசாமல் என்ன பேசுகிறோம் என்று யோசித்து நீங்கள் பேசும் பொழுது சுயதொழிலில் நல்ல ஆதிக்கங்களும் பொதுவாக நல்ல முன்னேற்றங்களும் கடகராசிக்காரர்களுக்கு உருவாகும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய கடகராசிக்காரர்கள் தேவையற்ற இடமாறுதல்களும் டீ ப்ரமோஷன் சார்ந்த சில தொந்தரவுகளாலும் அரசு துறை ரீதியாக பின்னடைவுகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த வருடம் கிரக பலன்கள் சற்று சாதகமாக செயலாற்றுவதினால் அரசு துறை ரீதியாக சற்று நிம்மதியும் உயர்வுகளும் உங்களுக்கு உருவாகும். சில தேவையற்ற விஷயங்களால் பதவி இழப்பு சார்ந்த தொந்தரவுகளை சந்தித்த உங்களுக்கு திரும்பவும் அந்த நல்ல பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் விரும்பிய இடத்தில் இடமாறுதல் செய்யக்கூடிய நல்ல சூழல்களும் சாதகமான உயர்வுகளும் நிச்சயம் உருவாகும். இதுவரை திருமணமாகாத கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களது 11ஆம் இடத்திற்குள் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உங்களது திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் கர்மங்களை இயக்கக்கூடிய சனி பகவானும் சஞ்சாரம் செய்வது நல்ல விஷயமாகும். அதனால் இந்த வருடம் திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் திருமணம் சார்ந்து தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல வரன்கள் நிச்சயம் அமையும். ஏனென்றால் 12ஆம் இடம் என்பது திருமணஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அற்புதமான இடமாகும். அதனால் இதுவரை திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டு திருமணம் அமையாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். இதுவரை குழந்தை பேர் இல்லாத கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் குழந்தை பிறப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று உண்டு. உங்களது குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதினால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் உருவாகலாம். அதாவது குழந்தை பிறப்புக்கு சில தடைகள் ஏற்படலாம். அதனால் நல்ல மருத்துவருடைய ஆலோசனையை பெறுவது உங்களுக்கு மிக சிறப்பாகும். மருத்துவத்தில் சிறந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களது 8ஆம் இடமான ஆயுள் ஆரோக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால் உடல் ரீதியாக குழந்தை பிறப்புக்கு சில தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிவர்த்தியாகி விரைவில் குழந்தை செல்வம் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் உங்களது 6ஆம் இடமான நோய் ஸ்தானத்தை சஞ்சாரம் செய்வதும் ராகு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் உடல் ரீதியாக இருந்த சில தொந்தரவுகள் நீங்கி விரைவில் குழந்தை செல்வம் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் குழந்தை பெற விரும்பக்கூடிய நபர்கள் ஒரு முறை மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெறுவது அவசியமாகும். கடகராசிக்காரருடைய ஆரோக்கியஸ்தானத்தை பொறுத்தவரை அஷ்டம சனியினால் ஆரோக்கிய ரீதியாக பெரும் பின்னடைவுகளை சந்தித்திருப்பீர்கள். குறிப்பாக கடுமையான பாத எரிச்சல் சார்ந்த தொந்தரவுகள், கடுமையான மூட்டு வலி சார்ந்த தொந்தரவுகள், அப்பண்டி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் பயில் சார்ந்த சில தொந்தரவுகளும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடும். ஆனால் இந்த வருடம் உடல் ஆரோக்கியங்கள் நல்ல முன்னேற்றம் அடையும். 8ஆம் இடத்திலிருந்த சனி பகவான் நிச்சயம் விபத்து சார்ந்த சில தொந்தரவுகளையும் அடிக்கடி கால்களில் அடிபடுதல் அல்லது கால்களில் சிறு கட்டாவது போட்டிருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கியிருப்பார். அது போன்ற சூழல்களும் சிக்கல்களும் இனி மாறும். உடல் ஆரோக்கியங்கள் பலமடையும். உடலில் இருந்த சில நோய் தொந்தரவுகள் பரிபூர்ணமாக விலகி பழைய நல்ல உயர்வுடன் செயலாற்றக்கூடிய புத்துணர்வுகளும் தன்னம்பிக்கைகளும் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய சாத்தியங்கள் மிக மிக அதிகம். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களது 12ஆம் இடமான வெளிநாட்டு ஸ்தானத்தில் குரு பகவான் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்வது நல்ல விஷயமாகும். அதனால் இதுவரை வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக இருந்த பின்னடைவுகள், சில தடுமாற்றங்கள் நிவர்த்தியாகி வெளிநாட்டில் நல்ல சாதிக்கக்கூடிய சூழல்களும் சில பணியிடை மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும், தொழில் சார்ந்த நிறுவனங்களில் இருந்த சில வேலை இழுபறி சார்ந்த பிரச்சனைகள், வேலை பறிபோய்விடுமோ என்ற மனரீதியான சில குழப்பங்கள் நிவர்த்தியாகி நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனத்தில் நிரந்தரமாக பணிபுரியக்கூடிய வாய்ப்புகளும் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் உங்களுக்கு சாதகமாக கிட்டக்கூடிய சாத்தியங்கள் மிக மிக அதிகம். பொதுவாக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் அஷ்டமச்சனியிலிருந்து நீங்கள் பரிபூர்ணமாக விடுபடுவது அற்புதமான விஷயமாகும். ஆனால் உங்களது வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் வலிமையாக இனி சஞ்சாரம் செய்யப்போவதனால் வார்த்தையில் மட்டும் கனிவுடனும் கவனத்துடனும் பேசுவது அவசியமாகும். சில தேவையற்ற விஷயங்களில் அதிகப்படியான முன்கோபங்களும் அதனால் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசக்கூடிய சூழல்கள் உருவாகலாம். இதனால் யாரிடம் எப்படி பேசுகிறோம் என்று தெரியாது. பின்பு அதற்காக வருத்தப்பட்டாலும் பேசியது பேசியதுதான். அதனால் முடிந்தவரை யாரிடம் பேசுவதாக இருந்தாலும், உதாரணத்திற்கு தாய், தந்தை, நண்பர், தொழில் சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய நபர்கள் என்று யாரிடம் எதை பேசினாலும் சற்று கவனமாக பேசுவது அவசியமாகும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் நிச்சயம் இருக்காது. ஒரு சில விஷயங்களில் மட்டும் சில நெறிமுறைகளையும் அவசரப்படாமல் செயலாற்றக்கூடிய தன்மையையும் வகுத்து கொள்ளும் பொழுது நல்ல வெற்றிகளையும் சாதகமான உயர்வுகளையும் உருவாகும். இந்த வருடம் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் புதிய வீடு கட்டக்கூடிய சூழல்களும் நிச்சயம் உருவாகும். இந்த வருடத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு கடகராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள பெருமாள் திருக்கோவிலுக்கு தவறாத சனிக்கிழமை நாளன்று அவசியம் சென்று வழிபட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வர படிப்படியாக நல்ல மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் நல்ல ஆயுள் விருத்தி ஆரோக்கிய விருத்தியும் தர எம்பெருமான ஈசன் துணை புரிவார். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.